Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 17/4/2024 கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 16/4/2024 வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் MS Today லாட்ரியில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 16/4/2024 ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 411க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 70 35 0 35. நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று நம்மளோட கெஸ்ஸிங்கில் நம்ம MS Today லாட்ரியில் 16ஆம் தேதிக்கானது சிங்கிள் போர்டில் பாருங்கள், அழகாக வந்து 7 போர்டு 0 தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் 0 வந்து பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஏ போர்டு 0 கெஸ் பண்ணி வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி 5 எடுத்திருந்தோம், ஆனால் வந்து சி போர்டில் வந்திருக்கு. ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்டில் வந்து கம்பல்சரி நம்ம சேனலை பொறுத்த மட்டும் all board number compulsory winning நம்பராக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 5 கிளியராக பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நம்பர் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பாருங்கள், பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நண்பா. பாக்ஸ் நம்பர் பொறுத்த மட்டும் ஃபுல் வின்னிங். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 நம்பர் வரும். 8 நம்பர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 0 35 கன்ஃபார்மாக அடங்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் மட்டும் தான் கொடுப்போம். பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 8, அதில் பார்த்தீங்கன்னா 0 35 ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நண்பா. அருமையாக ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் நம்பர் எடுத்து ஜஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி தான். பாக்ஸ் நம்பர் கிளியராக பார்த்தீங்கன்னா 0 53 கொடுத்துருந்தோம். அருமையான ஒரு வெற்றி. ஆனால் பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா 8 நம்பர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 0 35 உள்ள அடங்கும். அருமையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். பாக்ஸ் நம்பர் எடுத்து வச்சிங்கன்னா அதே போல் 3 டிஜிட்லேயும் பாருங்கள் 0 15ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கலாம் 3 டிஜிட்டில். அருமையான ஒரு கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலில் பாருங்கள், 16ஆம் தேதிக்கானது ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். பாக்ஸில் 3 டிஜிட்லேயும் பாருங்கள் 0 15ன்னு கொடுத்துட்டோம். சூப்பராக ஒரு வெற்றி தான் இன்றைக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்குறோம், ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நம்ம MS Today லாட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை தான் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள் ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குறோம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, 17ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம் வாங்க நண்பர்களே. 17/4/2024ஓட 50-50 50-50 கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 092 092க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். 16/4/2024ஓட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 70 35. நம்ம சேனலில் பாக்ஸ் நம்பரில் பாருங்கள், அழகாக வந்து 053 கொடுத்துருப்போம். அதே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 035 உள்ளடங்கும் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி தான். சரி, 50-50க்கான 92 ட்ரா நம்பருக்கான 17ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் சிங்கிள் போர்டில் பாருங்கள், ஏபிசி ஏபிசி ஏபிசியில் சிங்கிள் போர்டில் நாளைய கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 4, ஏ போர்டில் 5 4. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் பாருங்கள், ஏ போர்டில் 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 2. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் ஏபிசி தனித்தனி போர்டு நண்பா. சிங்கிள் போர்டில் A board 5 4, B board 3 8, C board 0 2. அடுத்து பாருங்கள், AB BC AC. A board பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 16ஆம் தேதிக்கான ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0 எடுத்து கொடுத்து வின் கொடுத்துருக்குறோம். அதே போல் ஏபி பிசி ஏசி பார்த்தலாம். ஏபி பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கான ஏபி 14 58 42. நண்பர்களே, 17க்கான ஏபி 14 58 42. பிசி பாருங்கள் 88 76 40. நண்பர்களே, பிசி 88 76 40. ஏசி பாருங்கள் 10 56 41. நண்பர்களே, ஏசி 10 56 41. 17க்கான 17/4/2024க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்போன் நம்பர். ஆல்போன் நம்பர் நம்ம சேனலில் எம்எஸ் டுடே லாட்ரியில் கம்பல்சரி வின்னிங் நம்பராக மட்டுமே தான் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் பாருங்கள், நாளை ஆல்போன் நம்பர் பார்த்தீங்கன்னா 13 13 ஆல்போன் நம்பரை கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் ஆல்போன் நம்பர் பார்த்தீங்கன்னா 13. நண்பர்களே, நம்ம சேனலில் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பர் எடுக்கலாம்.
அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வின்னிங் நம்பரை எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய சப்போர்ட் நம்பரில் 05 05 மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பா. கெஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்துட்டு உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 580. நண்பர்களே, நம்ம சேனலில் 16ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நேற்று சூப்பராக ஒரு 053ன்னு கொடுத்துருந்தோம். அதே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 035 உள் அடங்கும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பா. இதே போல் தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் வின்னிங் நம்பரை மட்டுமே கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 580 பாக்ஸ் நம்பர். அடுத்து 805. அடுத்து பார்த்தீங்கன்னா 058. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் 580, 805, 058. அடுத்தது 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஏபிசியில் 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 283, 283, 188, 480. நண்பர்களே, 283, 188, 480. அடுத்து பார்த்தீங்கன்னா 423. அடுத்தது பார்த்தீங்கன்னா 538. அடுத்து பார்த்தீங்கன்னா 780. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 423, 538, 780. அடுத்து பார்த்தீங்கன்னா 174, 582, 972, 530. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி 283, 188, 480, 423, 538, 780, 174, 582, 972, 530. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அருமையான ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்ருக்கு. அந்த வகையில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் D board number ABC, ஏபிசியில் D board number பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் 2.
4 டிஜிட் நம்பரில் வைக்கிறவங்களுக்கு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் 2 நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில், நம்ம MS Today Lotteryயில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு 17/4/2024க்கான 50-50 ட்ரா நம்பர் 92க்கான கெஸ்ஸிங் தான். முயற்சி செய்வோம் நண்பா, வெற்றி பெறலாம். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி நம் கையில். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் நேற்று பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கான பாக்ஸ் நம்பர் ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பா. சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள்.